ஒரு முக்கியமான நியூஸ் பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவு அப்படிங்கிற டைட்டிலில் பாருங்கள், பிற்சேர்க்கைன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் தேதி நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி போஸ்டிங்ஸ்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க. டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ, கிளர்க்கு, டிரைவர் அந்த மாதிரி போஸ்டர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து எடிட் பண்ணுறதோ இல்லை புதுசாக அப்ளை பண்ணுறதோ எதுவுமே ஒர்க் ஆகலை. ஆனால் எக்ஸாம் டேட் வந்து நீட்டிப்பாங்கன்னு சொல்லி எல்லாருமே ஒரு ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. யாருமே அதற்கான அப்டேட் பற்றி போடவே இல்லை. ஸோ சரி அவ்வளோதான் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணாதவங்க சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பாங்க. பட் இப்போ இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மேவிலே உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஜூன் இவ்வளோ நாளுக்கு அப்புறம் ஏன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஒரு வேளை அப்ளிகேஷன்ஸ் குறைவாக வந்திருக்கா என்னன்னு தெரியல. பாருங்கள், விண்ணப்பதாரர்கள் மேற்கொண்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள பதவிக்கான இணையதள விண்ணப்பத்தை பதிவு செய்ய மற்றும் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க கால அவகாசம் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, அதாவது நேற்றுலேருந்து இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை நைட், அதாவது பன்னெண்டு மணி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த லாஸ்ட்டு த்ரீ டேஸை நீங்கள் நம்பாதீங்க. டுவெண்ட்டி நேற்று முடிஞ்சிருச்சு. Twenty one, twenty two, twenty three இந்த மூணு நாளுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிடுங்க. ஏதாவது மிஸ்டேக் ஆல்ரெடி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் வந்து எடிட் பண்ணி நீங்கள் கரெக்டாக பண்ணிடுங்க. வங்கியில் சலான் மூலம் கட்டணம் செலுத்துறதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தெட்டாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே விண்ணப்பித்த விண்ணப்பித்தவர்கள் புதிதாக விண்ணப்பிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை முழுமையடைய பூர்த்தி செய்த விண்ணப்பதாரர்கள் அதே பயனாளர் குறியீட்டை தொடர்ந்து பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பத்தொன்பதாம் தேதி இது விட்டுருக்காங்க. நான் முன்னாடி போஸ்ட் பண்ணலான்னு பார்த்தேன். எனக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ், அதனால் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. உங்களுக்கு ஒருவேளை இங்கிலீஷில் நோட்டிஃபிகேஷன், அதாவது இங்கிலீஷில் இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்றும் இல்லை, date ex twenty two twenty six வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ண. பணம் கட்டுறதுக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ண யூசர் ஐடியே யூஸ் பண்ணி எடிட் பண்ணலாம், புதுசாகவும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதில் போயிட்டு பாருங்கள், ப்ரௌசிங் சென்டர்லேயோ இல்லை ஃபோன்லேயோ போட்டு பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் வந்து அதாவது வெப்சைட் என்னென்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படின்னு MHC அப்படின்னு டைப் பண்ணாவே அதுலேயே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது ஃபோன்லேயே வரும். உங்களுக்கு ஃபோனில் அப்ளை பண்ண பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் காசு கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே டென்த்து, டுவெல்த்து, டிசி, வேறு என்னென்ன உங்கள்கிட்ட ஆதார் கார்டு என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இது பற்றின வேறு வீடியோஸ் ஏதாவது எனக்கு அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை உங்கள் இப்போ நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, டிஆர்பி எழுதியிருப்பீங்க, பியூஓ எழுதியிருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Tnpsc யில் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர், குரூப் டூ அந்த மாதிரி எழுதியிருப்பீங்க. இதில் உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ மார்க்கில் போயிருக்கலாம். இல்லைனா என்னடா நம்ம இவ்வளோ நாள் படித்து எதுவுமே நமக்கு கிளிக் ஆகலை அப்படின்னு யோசிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you all.